இந்த குழம்புக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். Paruppu Uruntai kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வானல் காஞ்சதும் வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு லைட்டாக தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதில் போட்டுட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரில் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நல்ல பெரிய சைஸில் நாட்டு தக்காளி ஒன்று பழமாக எடுத்து அதையுமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் போட்டுன்னு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக போட்டுட்டு அதையுமே நல்லா வதக்கிட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ஒரு அளவு கொதிக்கிட்டோம். சைட் பை சைடில் பருப்பு உருண்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு கப் கடலை பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்க. ஏன்னா குழம்புல ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக ஆட் பண்ணால் போதும். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் பூண்டும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் சேர்க்கல. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதுமாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு மீடியம் சைஸில் ஒரே ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதுலேயுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் குட்டி குட்டி பால்ஸாக எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம குழம்புல போடும்போது குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் போடணும். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் கரைஞ்சிரும், இல்லை உடஞ்சிரும். ஸோ அதனால் பால்ஸ் ஒன்று ஒன்று போடும்போது மெதுவாக போடணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி போ இருக்கிற மாதிரி போடணும். போட்டதும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தா சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பால்ஸ் எல்லாம் வெந்து மேலே வந்திருக்கும். இதுதான் இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் கார்னிஷிங்க்கு கடைசியாக ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவியாக இருக்குன்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒரு நாலு பல்லு தேங்காவை அரைச்சி ஊற்றி கூட சாப்பிட்லாம். அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.